liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜீஸ், நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
modi அவர்கள் நாளை பிரதமராக பதவி ஏற்கிறாரு. nda எம்பிக்கள் எல்லாம் ஒரு மனதாக அவரை nda தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. தொடர்ந்து பாஜகவை விமர்சனம் செய்யும் பரகல பிரபாகர் அவர்கள் இந்த முறையும் மோடியுடைய, அதாவது பாஜகவுடைய வெற்றி குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. இது மோடிக்கு விழுந்த அறை இந்த தேர்தல் முடிவுகள். ஏன்னா மோடியுடைய இயல்பே வந்து ஒரு பெரும்பான்மை மனத்தோடு நடப்பார். இந்த முறை வந்து nda கூட்டணியில் அவரால் அப்படி ஏற்க முடியாது, அவருடைய இயல்புக்கு மீறியது அப்படிங்கிறாரு. ரொம்ப நாள் ஆட்டுத்தோல் போர்த்தி கொண்டு ஓநாயால் இருக்க முடியாது. chandrababunaidu நிதிஷ் அவர்களும் அவர்களுடைய அரசியல் அனுபவத்தில் modi வந்து நீண்ட காலம் பயணிக்க முடியாது, இது போன்ற கருத்துக்களை அவரை முன்வைக்கிறார் இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து பாரத பிரதமர் modi அவர்கள் பதவி ஏற்றுக்கிறாரு, அவருக்கு வாழ்த்து சொல்லுவோம். என்ன முன்னாடி தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் வித்தியாசம் என்னென்னா, மோடிகா சர்க்காருன்னெலாம் சொல்லிட்டு சுத்த முடியாது. மோடிகா சர்க்கார்னா அப்போ நாங்கள் யார் அப்படின்னு சொல்லி ஐயா nitishkumar உம் லெஃப்ட் சைடு அவர் கேட்டார்னா ரைட் சைடு chandrababunaidu அப்போ நாங்கள் யாருன்னு கேட்பாங்க. அதனால் இது வந்து nda சர்க்கார், nda கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறது சால பொருந்தது. அப்போ அதிலேருந்து ஆரம்பிக்கும். அதிலேருந்து ஆரம்பிக்கும் போது ஐயா பரகலா பிரபாகர் அவரோட விமர்சனம் பார்த்திங்கன்னா, ஒரு உன்னதமான ஒரு மனிதர் அவர். அதாவது அவர் சொல்லக்கூடிய தரவுகள் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் பொத்தாம் பொதுவாக இருக்காது. பொருளாதாரம் தெரியும், அரசியல் புரியும், அறிவுபூர்வமான விளக்கங்கள் தரக்கூடிய தன்மை படைத்தவர். அவர் கிட்டத்தட்ட முன்கூட்டியே வந்து இந்த தேர்தலில் வந்து 400லாம் வராது அப்படின்னு ஒரு சிலர்கள் கணித்தார்கள். அதில் அவரும் ஒருத்தர். குறிப்பாக சொல்லணும்னா யோகேந்திர யாதவ் அவர்கள் போன்றவர்கள், ஜா அவர்கள், சஞ்சய் ஜா அவர்கள், அதே மாதிரி பரகலா பிரபாகர் அவர்கள், இவங்க எல்லாமே வட இந்தியாவில் பார்த்துட்டு அந்த சூழலை பார்த்துட்டு மக்கள் வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த 400 பாரு அப்படின்ற அந்த நம்பர்லாம் வராது, bjpக்கு வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டாகவும் இல்லை ஆட்சி மாறுறதுக்கும் சாத்தியம் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அது எப்படியோ அப்படி கிட்டத்தட்ட அப்படி இப்படி வந்து காங்கிரஸ் ஒரு சில மாநிலத்தில் சரியாக பண்ணாத காரணத்தினாலும் ஐயா சந்திரபாபு நாயுடுனால ஆட்சி வந்து திருப்பி nda க்கு சாதகமாக வந்துச்சு. அப்போது இது இருந்தும் திருப்பி பரகலா பிரபாகர் அவர்கள் விமர்சனம் பண்ணுறாரு. அதாவது பிரதமராக திருப்பி மூன்றாவது முறை ஆனாலும் அவர் வந்து அதை விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்னா, அவர் வந்து அரசியல் தலைவர்களை கூர்ந்து கவனிக்கக்கூடிய தன்மை படைத்தவர், கூர்ந்து கவனிக்கிறார். அப்படி கூர்ந்து கவனிக்கும் போது அவருக்கு என்னன்னா, இன்றைக்கி பதவி சுகத்துக்காக பிரதமர் modi அவர்கள் வந்து ஒத்துக்கொள்கிறார். இப்போ ஒரு வாதத்துக்கு எடுத்தோம், நீங்கள் உண்மையிலே வந்து கருத்து ரீதியாக கொள்கை ரீதியாக ஒரு ஆட்சி பண்ணுறீங்கன்னா, நேற்று வந்து கேசி தியாகி அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்கிறார், அக்னிவீர் திட்டம் ரத்து பண்ணணும், அது வந்து எங்களுக்கு வேண்டாம். அதே மாதிரி சிராக் பாஸ்வானும் அந்த கருத்தை முன்மொழிகிறாங்க. அப்போது இந்த அக்னிவீர் திட்டம் என்பது பிரதமர் modi அவர்களோட அந்த பாசத்தினாலும் அந்த அவர் அதாவது ஒப்பந்த தொழிலாளியாக மாற்ற பார்த்தார். யாரை? நம்ம இராணுவ வீரர்களை. அவங்க யாரெல்லாம் நம்ம மதிப்பு மரியாதை கொடுத்து அதிக சம்பளம் கொடுத்து சலுகைகள் கொடுத்து நம்ம பேணி பாதுகாத்தோமோ அவங்கள ஒப்பந்த தொழிலாளிகளாக மாற்றி அவங்களுக்கு வர வேண்டிய வருமானத்தை குறைச்சி அவங்களுக்கு கை கால் எதனா பிரச்சனையாகி போச்சுன்னா அதோட அவங்கள செல்லா காசாக மறக்கிற மாதிரி ஒரு திட்டம் தான் அக்னிவீர் திட்டம். அந்த திட்டத்தை எதிர்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி என்னெல்லாம் கோரிக்கை வைத்ததோ அதே கோரிக்கையை தான் இன்றைக்கி வந்து chandrababunaidu ஆகட்டும், இல்லை வந்து ஐயா திரு nitishkumar அவர்கள் போன்றவர்கள், இல்லை அந்த கூட்டணி கட்சியில் இருக்கவங்க இதை சொல்கிறாங்க. அப்போ இவரோட நிலைப்பாடு பாருங்கள். நேற்றுலேருந்து வழக்கமாக இவர் என்ன பண்ணுவார், அக்னிவீர் பற்றி இப்படி சொன்னாங்க, எவ்வளோ இளைஞர்களை நான் தயார் பண்ணேன் தெரியுமா, எவ்வளோ பேரை நான் ரெடி பண்ணேன் தெரியுமா, நாங்கள் வந்து சைனாவை எப்படி இப்போ இது பண்ணுவோன்னு தெரியுமா, மொதல் வருஷம் 45 அப்படியே அப்படியே 50 50 ஏற்றி ஏற்றுன்னு போய் 4.5 லட்சத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படி இப்படின்லாம் வழக்கமாக விளக்கம் கொடுப்பாங்க. ஆனால் கூட இருக்கவங்களே அதை சொல்கிறதுனால அந்த விளக்கம் கொடுக்க முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ இனிமேல்ட்டு இவங்க வந்து இவங்களோட அந்த திட்டங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு சலிப்புத்தன்மை இருக்கும். பரகலா பிரபாகர் போன்றவர்கள், ஐயா பிரகாஷ்ராஜ் போன்றவர்களுக்கு வந்து அவங்களோட வேலையில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஆட்சியில் யார் இருந்தாலும் அவர்களை கேள்வி கேட்கணும், விமர்சனம் பண்ணணும், அவங்கள தோல் உரித்து காட்டணும். அப்படி தோல் உரித்து காட்டுகிற வேலையை தான் ஐயா பரகலா பிரபாகர் பார்த்து கொண்டிருக்கிறார். modi அவர்களுக்கு வந்து இது வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாக அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஐயா பிரகாஷ்ராஜ் ஒரு படத்தில் வசூல் ராஜா MBBSல சிரிச்சுக்கிட்டே இருப்பார், அவரோட அந்த மனநிலையெல்லாம் கட்டுப்படுத்திட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி எடுத்துகிட்டு போய் விட்டுருவாங்க. காரணம் என்னென்னா, நாளைக்கு பதவி பிரமாணம்னு சொல்கிறாங்க, இந்த நொடி வரலும் யாருக்கு என்ன இலாக்கா அப்படின்னு வரல. இது எப்படி இருக்குன்னா, bjp அந்த அமைச்சரவையில் வந்து தலையை போட்டு பிச்சுக்கிட்டு அப்படியே கொடாஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இவர் அமைச்சரா, இப்போ இவர் உள்ளே வந்தால் யார் காலி, யார் யார் எப்படி காலி பண்ண போகிறாங்க. இப்போது மத்திய பிரதேசிலேருந்து சிவராஜ் சிங் உள்ளே வராருன்னா bjpயில் அந்த பதவி யாரோட பதவி எடுத்து அவருக்கு கொடுக்க போகிறாங்க. இப்போ நட்டாக்கு ஒரு கலக்கம் இருக்கும், யோகிக்கு ஒரு கலக்கம் இருக்கும் மனசுக்குள்ளே. அந்த மாதிரி இப்போது சுஷ்மா ஸ்வராஜ் அவங்க மகள் வந்து அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னா அப்போ யார் காலி, இப்போ யாரெல்லாம் modi வச்சுக்க போகிறாரு, ஏன்னா எல்லாரையும் வச்சுக்கிறது சாத்தியக்கூறு இல்லை, ஏன்னா கூட்டணி கட்சி தலைவர் கொடுக்கணும். அப்படின்னும் போது அவரோட அந்த சுயரூபம் கட்சிக்காரர்களுக்கே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக புரியும். அதாவது இப்போ வந்து அந்த தார்மீக அடிப்படையில் அந்த தோல்வி ஒப்புக்கொண்ட அந்த மனப்பான்மையோ, இல்லை uttarpradesh இல் நான் எழுத்து வச்ச அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான அரசியல், புல்டோசருக்கு எதிரான அரசியலுக்கு கிடைத்த வாக்குகள், அந்த தோல்வி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாநில ஒரு சில மாநிலத்தில் தோற்றுது, அதை பற்றி பேசாமல் அந்த தோல்வி வந்து வேறு யார் தலையிலன்னா கட்டிடுவாங்க. இப்போது உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கலாம், uttarpradesh இல் அந்த வாக்குகள் கம்மியானதுக்கு yogiadityanath ஐ கை காட்டி விட்டுவார்கள். மகாராஷ்டிரத்தில் வாக்கு வங்கி கம்மியானதுக்கு காரணம் வந்து ஃபட்னாவிஸ்ன்னு சொல்லி அவரை கை காட்டி விட்டுருவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து வேறு எங்கே எந்தெந்த மாநிலத்தில், இப்போ உதாரணத்துக்கு வந்து பஞ்சாப்லேயும் தோற்றுருக்குறாங்க, அங்கே யாருன்னா ஒருத்தரை தேடுவாங்க யாரை கை காட்டலான்னு. இப்போ தமிழகம் இருக்குது, தமிழகத்துலேயுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஐயா அண்ணாமலை அவர்கள் அதுக்கு தயாராக இருக்கார், நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி ஒவ்வொருத்தருமே அடிப்படையில் என்ன, இவர் கொண்டு வந்த அந்த பொருளாதார ரீதியான திட்டங்கள், இவர் கொண்டு வந்த ஒரு சில ஸ்கீம்ஸ், அதாவது ஒரு சில முன்மாதிரியான திட்டம்னு இவங்க சொன்னாங்க. ஆனால் அது முன்மாதிரியான திட்டமாக கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு முன்மாதிரியான திட்டம் வந்து வங்கியில் கடன் கொடுக்கறது, ஏதோ மக்களுக்கு இனாமாக கொடுக்குற மாதிரி. நீங்கள் வங்கியை வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு கடன் அட்டைக்கு மூலிமா வந்து ஒரு ஒரு கொடுக்குறீங்க, 50,000 70,000 80,000 கொடுக்குறீங்க. அந்த காசுக்கு அவங்க வட்டியோடு திருப்பி அந்த பணத்தை திருப்பி செலுத்துகிறாங்க. இதுதான் நிதர்சனமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு சாதனை. ஜன்பன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது ஒரு சாதனை. இப்போ மார்க்கெட்டிங் வேலை செய்வாங்க, மாதம் ஒரு 15,000 20,000 சம்பளம் வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்ட் டைமில் போயிட்டு போயிட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க முன்னெல்லாம். அது வந்து ஒரு வேலை. அதையே வந்து ஒரு அரசாங்கம் சாதனையாக சொன்னது வந்து இந்த அரசாங்கம் தான் அது சேரும். இந்த மாதிரி கொள்கையினால தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை. இன்னும் அது நாளாக நாளாக இன்னும் விமர்சனம் அதிகமாகும், அவங்களுக்கு அரசியல் ரீதியாக ஒரு சில அழுத்தங்கள் வரும். அவங்க வந்து ஒரு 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 நிலையான நிம்மதியான ஆட்சியெல்லாம் பணிபுரிய முடியாது.
இல்லை, இதையும் தாண்டி இப்போது ஆந்திர பிரதேசத்தில், அதாவது தெலுங்கு தேசம் கட்சி வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலேயே இஸ்லாமிய இடஒதுக்கீடு வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. பாஜக வந்து அதே தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுடைய உள் இடஒதுக்கீடு ரத்து செய்ய போகிறோம் அப்படின்னு அவங்க ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கு தெலுங்கு தேசத்தை சார்ந்த மூத்த தலைவர் சொல்லியிருக்கிறாரு, இடஒதுக்கீடு நாங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாஜக சமாளிப்பாங்க? இதே பிரச்சனை தான் nitishkumar உம் bihar உக்கான அந்த இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு, பல்வேறு பிரச்சனைகள் எழுப்பாங்க. இதையும் தாண்டி பாஜக சமாளித்து வரும்னு நினைக்கிறீங்களா?
பாஜக கண்டிப்பாக சமாளிக்குங்க. இது வந்து அவங்க வந்து ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம். modi அவர்களால் வந்து ஆட்சி இல்லாமல் அவரால் எவ்வளோ நாள் காலம் தள்ள முடியுன்றது தெரியாது. அவருக்கு வந்து அந்த பதவின்றது ரொம்ப முக்கியம். அந்த பதவி மோகத்துக்காக அவர் வந்து அவர் ஒன்று சொன்னதே மாற்றி செய்யக்கூடிய தன்மை படைத்தவர். இது புதுசு கிடையாது. ஜிஎஸ்டி எதிர்த்தவர் தானே இவர். ஜிஎஸ்டி வந்து வேல்யூ ஆடட் டேக்ஸ் ஐயா சிதம்பரம் எடுத்துகிட்டு வந்தப்போ வரியெல்லாம் தப்பு, மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி எதிர்த்து பேசினவர். ஆனால் ஜிஎஸ்டியை வேக வேகமாக காங்கிரஸ் கட்சியை விட அதிகமாக தீவிரமாக அமலாக்கப்படுத்தினது ஐயா. அதே மாதிரி ஆதார் அட்டையை வந்து ஆதார் கார்டை குஜராத்தில் இவர் முதலமைச்சராக இருந்தப்போ அவர் அதை எதிர்த்து பேசினார். அதே மாதிரி தனிநபர் வருமானத்தை பொறுத்தவரையில் என்ன சொன்னார்னா, காங்கிரஸ் கட்சியை வந்து இந்த மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் சலுகைகள் கொடுக்கறதில்ல, இதெல்லாம் எங்கன்னா பத்துமா, இதெல்லாம் எங்கன்னா காணுமா, அவங்க எப்படி குடும்பத்தை காப்பாற்றுவாங்க, உழைக்கிற மக்களுக்கு இன்னும் சலுகைகள் கொடுக்கணும்லாம் பேசிட்டு ஆட்சிக்கு வந்தோடனே 5 வருஷம், இந்த கடந்த 5 வருஷமாக பூரா பட்டநாமம். கேட்டால் 7 லட்சம் வரலாம் நீங்கள் கிளைம் பண்ணலாம் அப்படி இப்படின்லாம் கதை சொல்லுவாங்க. அது என்னென்னா இங்கே இருக்கிறது தூக்கி அங்கே போடுறது, அங்கே இருக்கிறது தூக்கி இங்கே போட்டு கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அது அரசாங்கத்துக்கு லாபகரமான ஒரு திட்டம். அதாவது முன்னாடி வந்து எப்படின்னா ஒரு 1.5 லட்ச ரூபா இருக்குது சீலிங்னா ஒரு 10,000 20,000 வந்து அது கூட்டுவாங்க. அப்போ அந்த 10,000 20,000க்கு நீங்கள் அசலாக வந்து நீங்கள் வந்து அதுக்கு வரி கட்ட வேணாம். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா ப்ரைவேட்டில் எப்படி வந்து ஒரு ஒரு எது எப்படி பண்ணாலும் அவங்களுக்கு லாபமாக ஒரு திட்டம் வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து அவர் வந்து என்ன பண்ணுவார்னா சமரசம் நிறைய செய்வார் இனிமேல்ட்டு. நீங்கள் பழைய மாதிரி modi நான் modi நான் சொல்கிறேன், நான் பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன் அப்படின்லாம் பேச முடியாது.
கேட்பாங்க, ஏங்க அன்றைக்கி யூனிஃபார்ம் சிவில் கோடு பற்றி பேசுனீங்க, ரிசர்வேஷன் பற்றி பேசுனீங்க, இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறீங்கன்னு கேள்வி கேட்பாங்க. பத்திரிகையாளர் சந்தித்தா தானே அந்த பிரச்சனை. நேற்று சந்திச்சார்ல கொஞ்ச நேரம் மைக்கு முன்னாடி, இதோட திருப்பி மறுபடியும் பதவி ஏற்றுக்கிற அன்றைக்கி க்ளோஸ்அப்பில் ஃபோட்டோ ஷாட்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அன்றைக்கி டாட்டா காமிச்சாருன்னா திருப்பி பத்திரிகையாளர், ஏன்னா சந்திச்சா தானே இந்த கேள்வியெல்லாம் வரும். யாருன்னா ஒருத்தர் கேட்பாங்கல்ல, என்னங்க நீங்கள் வந்து இவங்க வந்தால் வந்து ஒரு சில பிரச்சனைலாம் வரும், அக்னிவீர்லாம் ரத்தே செய்யப்படாதுன்னு சொன்னீங்களே, இப்போ அவங்க கோரிக்கை வைக்கிறாங்களே, அப்போ அந்த கோரிக்கையை நிறைவேற்றி அவங்க கேட்குற அந்த தன்மைக்கு போக போகிறீங்களா, இல்லை நீங்களே கொண்டு வந்து மக்களை போராட்டம் வெடித்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு திட்டத்தை பண்ணீங்களா, இதை நீங்கள் பண்ண போகிறீங்களா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம். அதனால் அந்த கேள்விகளை தவிர்ப்பதற்கும் பாராளுமன்றத்திலையும் பதில் சொல்ல மாட்டார், பத்திரிகையாளருக்கும் பதில் சொல்ல மாட்டார். அதனால் அதை தவிர்த்துட்டு இங்கேருந்து ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு அங்கே போயிடுவார். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ட்ரெஸ்ஸு பிடிச்சி ஹெலிகாப்டர் போட்டு போயிடுவார். அதனால் அந்த அந்த சூழ்நிலையில் எவ்வாறு சமாளிக்கணும், எப்படி வந்து சர்வை பண்ணணுன்றது தெரியும். அதனால் இந்த இந்த பிரச்சனைகள்லாம் வந்தாலும் வந்து சமாளிப்பார், அதிலெல்லாம் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. இன்னொன்று, ஆளுகின்ற அரசுக்கு ஆதரவாக தான் மற்ற எம்பிகள் அவங்க எல்லாமே நடப்பாங்க. இப்போ இதில் என்ன சிக்கல்னா, காங்கிரஸ் கட்சி தங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த 99 வந்து ஒரு சுயேட்சையை சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் பப்பு யாதவ் ஒருத்தர், அவரும் சுயேட்சையாக நின்று ஜெயிச்சார். அப்போ அப்படி பார்த்தாலும் ஒரு 101 எம்பிகள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்கள ரிசார்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை அவங்கள இந்த பக்கம் இழுக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் பண்ணுவார். அப்போது இந்த சைடு சமரசம்லாம் பண்ணிக்குவார், கொஞ்ச நாள் எதுவும் பேச மாட்டார். இது ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன பண்ணுவார்னா அந்த அரசியலுக்கு போயிடுவார். அதாவது ஏக்நாத் ஷிண்டே எப்படி பிளவுபடுத்தி ஒரு சார்பாக கூட்டு வந்து ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டாங்களோ மகாராஷ்டிரத்தில், கோவாவில் எப்படி வந்து புறவழி வாசலாக அரசியல் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்ம பார்த்தோம் கர்நாடகத்துலேயும் கடந்த காலத்தில் அந்த மாதிரி பண்ணாங்க. அதனால் என்ன பண்ணுவார்னா கொஞ்ச நாளைக்கு இந்த சமரசம்லாம் பண்ணிவிட்டு குறுக்கு வழியில் எப்படியெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் சேர்க்க முடியுமோ அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிடுவார். ஒரு வருஷம் வரலாம் இப்படி போகும், அதுக்கப்புறம் அந்த வேலையை பண்ணுவாங்க. அங்கே தான் காங்கிரஸ் கட்சி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
பெரும்பான்மை இழந்ததிலிருந்தே modi அவர்களுடைய பேச்சில் ஒரு மாற்றம் தெரிததை பார்க்கலாம். குறிப்பாக இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை தொடர்ந்து தவிர்த்து வந்த modi அவர்கள் nda க்கு புதிய விளக்கம் கொடுத்துருக்கிறார். அதாவது new India, develop India, aspirational அந்த மாதிரி இந்தியான்னு 3 இந்தியான்னு சொல்கிறாரு. காங்கிரஸ் சார்பாக nda க்கு அவங்க கொடுக்குற விளக்கம் என்னென்னா, nda அப்படின்னா Nitish development alliance, Naidu development அலையன்ஸ்னு அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் இந்த விளக்கத்தெல்லாம் கேட்டு ரசிக்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து இந்த விளம்பர பிரியர்கள் பண்ணுற வேலை. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒரு காலத்தில் வந்து நம்ம பல்லு வந்து ஆளு வேலு அது மாதிரிலாம் வச்சு வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இது நல்லது, இதில் உப்பு இருக்குது, இதில் சார்கோல் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்லி ஏமாற்றி விற்று பட்டணாமல் போட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன அந்த நேரத்தில் தேவையோ அதை சொல்லி விற்பாங்க. அதனால் இவர் வந்து என்னென்னா இந்த nda ன்றது வேறு எதனா பேர் யாருன்னா வச்சிட போகிறாங்க, அதில் நிதிஷ் நாயுடு வந்துட போகுது அப்படின்றதுனால இவர் என்ன பண்ணார், நியூ இந்தியா அப்படின்ற மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனி தான் இந்த மாதிரி நியூ இந்தியா பாலிசி அப்படின்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி இவர் அந்த வேலையை பண்ணார். அந்த சைடில் இருக்கிறவங்க சும்மா விடுவாங்களா? அதனால் நிதிஷ் டெவலப்மெண்ட்டு அலையன்ஸுன்ட்டாங்க, இந்த சைடு நாயுடு டெவலப்மெண்ட் அலையன்ஸ்னா நல்ல வேலை. இன்னும் என்லேயே நவீன் பட்நாயக் ஒரு 4 சீட்டு வந்திருந்தால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இது வந்து நவீன் டெவலப்மெண்ட் அலையன்ஸு அப்படின்வாங்க. அதனால் இதெல்லாம் நிறைய நடக்கும். முன்னாடி மாதிரி வந்து நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்ற மாதிரிலாம் பண்ண முடியாது. இனிமேல் எது தனியாக பண்ணாலும் கையை பிடிச்சி எங்கே போகிறீங்கன்னு கேட்பாங்க, எங்களையும் கூட கூப்பிட்டு போங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை தான் இன்னும் தொடரும். இந்த மாதிரி நிறைய இன்னொரு ஜாலியாக போகும் அரசியல் வந்து பாருங்கள். நீங்கள் பாருங்கள், இனிமேல்ட்டு வந்து மாநில சுயாட்சி பேசுவார் பிரதமர். அதுக்கப்புறம் மாநிலங்கள்லாம் ரொம்ப முக்கியம், இந்திய நாட்டில் இருக்க மாநிலங்கள் இந்த நாட்டின் கண்கள்னுவார். அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் புஸ்தகத்தை தொட்டு கும்பிடுவார். ஏன்னா இப்போ அதை மாற்ற முடியாது, புரியுதுங்களா? மாற்றினா மற்றவங்களாம் கேள்வி கேட்பாங்க, உங்களுக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கிடையாது. ஒருவேளை இப்போது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏதோ ஒன்று வருது, இல்லை ஏதோ ஒரு பில்லு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபிக்காரங்களே ஒரு 10 பேர் மாற்றி போட்டால் தெரியாது. இல்லை அவங்க எனக்கு வயிறு வலி, எனக்கு மூச்சு விட முடியல அப்படின்னு போய் ஆஸ்பத்திரியில் ஒரு 4 பேர் படுத்துனாங்கன்னா அந்த பில்லு தோற்று போயிடும். ராஜ்யசபாலே இப்போ எண்ணிக்கை வராது. ஏன்னா இப்போ நடந்த கொஞ்சம் சட்டமன்ற தேர்தலெல்லாம் வரப்போகுது, சமாஜ்வாடி கட்சிக்கு வந்து இப்போது அந்த மேலவை உறுப்பினர் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இனிமேல் காங்கிரஸ் கை ஓங்கும். மாநில தேர்தல் நடக்க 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 மாநிலத்தில் காங்கிரஸ் ஜெயிக்குதுன்ற அந்த பட்சத்தில் என்ன ஆகிடும்னா ஜெயிக்கும். அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய தேர்தல் பிரதமர் modi அவர்களை மையமாக வைத்து நீங்கள் போடும்போதே வரல. நிறைய இடத்துல இன்றைக்கி வந்து இருக்கிறது வந்து bjp தான் நிறைய மாநிலத்தில் ஆட்சியில் இருக்குன்ற போது அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது இன்றைக்கி நிதர்சனமாக உண்மையாகி போச்சு. அதாவது இவ்வளவு நாளாக பேசப்பட்ட அந்த பொய்கள் இருக்கு இல்லையா, 400 சீட்டு வந்துடுவாங்க, இனிமேல் தேர்தல் நடக்காது, இவிஎம்மை மாற்றிட்டாங்க, modi யை விட்டா ஆளே கிடையாது, அவர் தான் தலைவர் அப்படின்றதெல்லாம் பூரா தவிடுபடி ஆகிப்போச்சு இந்த தேர்தல் வாக்கு ரிசல்ட்டு. இப்போ ரிசல்ட் ஆனவுடனே இப்போ என்னென்னா, modi ஒன்றும் பெரிய மிக ஒப்பற்ற தலைவர்லாம் கிடையாது, வாரணாசிலேயே 4வது ரவுண்டில் தண்ணி காட்டிட்டாங்க. ஒருவேளை நீங்கள் வேறு யாருன்னா நல்ல கேண்டிடேட் போட்டுருந்தாலும் சொல்ல முடியாது, போயிட்டுருக்கோம். அப்படி இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்னென்னா, இனிமேல் பயந்து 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 தான் ஆட்சி பண்ணும். அப்படி எடுத்தோம் கவுத்தோம்லாம் பண்ண முடியாது. எடுத்தோம் கவுத்தோம் பண்ணால் நாற்காலியில் ஒரு 2 குச்சியை வந்து பிடிங்கின்னு போயிடுவாங்க. யார்? நிதிஷ் ஒன்று பிடிங்கின்னு போயிடுவார், நாயுடு ஒன்று பிடிங்கின்னு போயிடுவார். அப்புறம் ஆட்சியெல்லாம் வந்து அவங்க நினைத்தார் போலாம் நடத்த முடியாது.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.